Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா WWE வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை சொல்லியிருக்கிறாங்க. இதை தவிர்த்து Randy Orton பார்த்தீங்கன்னா வில்லனாக மாற போகிறாரு. Roman Reigns இல்லாததுனால ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் கொஞ்சம் கலவரம் பண்ணியிருக்கிறாங்களாம். வாங்க இன்றைக்கான ரஸ்லிங் செய்திகளை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ் நம்ம கோடி ரோட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் நடந்து முடிஞ்ச WWEயுடைய நைட் ஆஃப் சாம்பியனில் king and queen of the ரிங்கருடைய tournament நடந்தது. அதில் கிங்குக்கான டோர்னமெண்ட்டாக ராண்டி ஆர்டனுக்கும் கோடி ரோட்ஸ்க்கும் மேட்ச் நடந்தது. இந்த மேட்ச்சில் நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களான்னு தெரில, கிட்டத்தட்ட Randy Orton வந்து கோடி ரோட்ஸை வீழ்த்ததுக்கான ஒரு ஸ்லாக்கை WWE உருவாக்கி வச்சுருந்தாங்க. அதாவது கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா மயக்க நிலைக்கு போயிட்டார். அப்போது Randy Orton பார்த்தீங்கன்னா அவருடைய ரொம்பவே ஆபத்தான ஃபினிஷரான பவுண்டு கிக் அப்படிங்கிற கிக்கை யூஸ் பண்ணதுக்கு முயற்சி பண்ணியிருப்பார். பட் ஆனால் கோடி ரோட்ஸ் அன்கான்சியஸாக இருக்கிறாரு. ராண்டி ஆர்டனுக்கு கோடி ரோட்ஸை ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஃபினிஷரை போடாமல் விட்டுருப்பார். ஆக்சுவலி இந்த செக்மெண்ட்டை WWE பார்த்தீங்கன்னா பேஸ் இன் பெர்லினில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது பேஸ் இன் பெர்லினில் கெவின் ஓவன்ஸுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் மேட்ச் நடக்கும்போது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் வந்து கொஞ்சம் மயக்கம் நிலைக்கு போயிட்டார். ஸோ கெவின் ஓவன்ஸ் வந்து கோடி ரோட்ஸுக்கு பைல்பான் போட்டு அவரை வந்து தோக்கடிச்சிருக்கலாம். பட் ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருப்பார். ஆனால் கோடி ரோட்ஸ் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு கெவின் ஓவன்ஸை தோக்கடிச்சிருப்பார். இதனால் கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா வில்லனாக மாறி இருப்பார். உனக்கு நேரம் கிடைக்கும் போது நீ ஜெயிச்சிட்ட, ஆனால் என்ன கண்டுக்கல அப்படின்னு. ஸோ அதே செக்மெண்ட் தான் நடந்திருக்குது. கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அன்கான்சியஸ் நிலைமைக்கு போயிட்டார். Randy Orton நினச்சானா பவுண்டு கிக் போட்டிருக்கலாம். அந்த பவுண்ட் கிக் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு மூவ், ரொம்பவே டேஞ்சரான மூவ் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மூவை போட்டு Randy Orton பார்த்தீங்கன்னா எப்படியோ முடிச்சிருக்கலாம். ஏன்னா Randy Orton பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பவுண்ட் கிக் போட்டு பல பேரை ரணவேதனைப்படுத்தியிருக்காரு. ஏன் கோடி ரோட்ஸோட அப்பாக்கே பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் முன்னாடி போட்டிருக்காரு. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா Cody Rhodes and Randy Orton இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே டீமாக லெகசி இருக்கும்போது அப்போவும் பல பேருக்கு யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ கோடி ரோட்ஸ்க்கும் நல்லா தெரியும் இதில் மூவ்ஸ் வந்து எவ்வளோ பெரிய டேஞ்சரான மூவ் அப்படின்னு. பட் ஆனால் Randy Orton இந்த லைனில் அவருடைய பன்கிக்கை கோடி ரோட்ஸுக்கு போடலை. Because Cody Rhodes தன்னுடைய ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுனால Randy Orton கொஞ்சம் டைடைவேஷன் ஆகிருப்பார். அதை நீங்கள் நிறைய பேர் நோட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஆனால் கோடி ரோட்ஸ் ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். அதாவது Randy Orton பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டாச்சே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருப்பார். இதே ராண்டி வந்து கார்னரில் பார்த்தீங்கன்னா அந்த கார்னரில் இருக்கிற அந்த ரோப்பு கிட்ட போய் நிற்கும்போது சரியாக பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டனுக்கு அந்த கார்னரில் இருக்கிற அந்த ரோப்பட்டு அவருக்கு ஷோல்டரில் பயங்கரமான அடி ஏற்பட்டிருக்கும். சரி, ராண்டி ஆர்டனுக்கு அடி ஏற்பட்டுட்டே அப்படின்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸ் வந்து இறக்கம் காட்டவே இல்லை. அவருக்கு தேவை இந்த மேட்சை வின் பண்ணணும். அதனால் ராண்டி ஆர்டனுக்கு ஃபினிஷரை போட்டு அவரை தோக்கடிச்சிருப்பார். அதாவது இதே சுச்சுவேஷனில் கோடி ரோட்ஸ் இருக்கும்போது ஃப்ரெண்ட் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு கெவின் ஓவன்ஸும் ராண்டி ஆர்டனும் பார்த்தாங்க. ஆனால் கோடி ரோட்ஸ் மேட்சை வின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தில் தான் மேட்சை கொண்டு போனார். ஸோ இது முடிஞ்சதுக்கு அப்புறமா Randy Orton வந்து போகும்போது ஒரு லுக்கு விட்டுருப்பார் பாருங்களேன் கோடி ரோட்ஸை. அம்புட்டு தான் சோழி முடிஞ்சிருச்சு.
அதாவது நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ என் நண்பனாச்சே, உனக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுட்டு அப்படின்னா நான் வருத்தப்படுறேன், ஆனால் உனக்கு தேவை அந்த கிரீடம், அதை மட்டும்தான் பார்க்குன்னு சொல்லிட்டு Randy Orton கோவப்பட்டிருப்பார்ல, அந்த செக்மெண்ட்லாம் உண்மையிலேயே மாசாக இருந்தது. ஈவன் அவர் கீழே இறங்கி போகும்போது Randy Orton-ஐ பார்த்து புகழ்றாரு, ஏபெக்ஸ் போராட்டார், அவர் வந்து சவுதி அரேபியாவில் வந்திருக்கிறாரு, கஷ்டப்பட்டு வந்திருக்காரு, ஃபியூச்சர் ஹால் ஆஃப் ஃபேமர் அப்படி இப்படின்னு புகழ்றாரு. ஆனால் Randy Orton-ஓட லுக்கை நீங்கள் எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரில, உண்மையிலேயே மனுஷன் கொலை வெறியில் பார்க்குறாரு. ஐயோ கோடி, நான் உனக்கு இறக்கம் பார்த்தா நீ என்னையவே பக்கம் பார்க்குறாரு. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், Randy Orton அப்படி கொலை வெறியாக பார்த்துருப்பாரு. ஸோ அதாவது தமிழ் சினிமாவில் சொல்கிற மாதிரி தான், வில்லன்கள் யாரும் பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே உருவாகுறது இல்லை, காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வில்லனும் உருவாகிறான். நம்ம Randy Orton-உம் பார்த்தீங்கன்னா காலம் வந்துருச்சு. ஸோ தான் நண்பனே பார்த்தீங்கன்னா இப்போ துரோகம் பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கப்புறமா கோடி ரோட்ஸுக்கு இருக்கு ஆப்பு. வேணும்னா நம்ம ஜெஃப் ஹார்டி கிட்ட கேட்டு பாருங்க Randy Orton என்னென்ன பாடுபடுத்திருக்காரு. ஸோ அதே நிலைமை இதுக்கப்புறமா கோடி ரோட்ஸுக்கு ஏற்படலாம். கண்டிப்பாக Randy Orton-உடைய ஹீல் கேரக்டருக்காக நான் பெரிதும் எதிர்பார்க்குறேன். ஏன்னா WWE ஸ்மாக்டவுனை பொறுத்த வரைக்கும் கெவின் ஓவன்ஸுக்கு அப்புறமா ஒரு ஹீல் கேரக்டரை பர்ஃபெக்டாக பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. சீனா இருக்கிறாரு, பட் ஆனால் மற்றபடி யாருமே இல்லை. Randy Orton வந்துட்டாருன்னா பழைய ஓஜி ராண்டியை எதிர்பார்க்கலாம். ஸோ அதுக்காக நானும் வெயிட் பண்ணுறேன். நைட் ஆஃப் சாம்பியனில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் வந்து பக்கத்தில் இருந்து பார்க்கறதுக்காக 3 லட்ச ரூபா கொடுத்து பார்த்துக்கிறாங்களாம் இந்திய மதிப்புப்படி. ஸோ அந்த அளவுக்கு சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான அமௌண்ட்டை கொடுத்து தான் நைட் ஆஃப் சாம்பியனில் பார்த்துருக்குறாங்க. அதாவது WWE பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30,000 ஆடியன்ஸை வச்சு wrestlemania நடத்துகிற அளவுக்கு வருமானத்தை சம்பாதிச்சிட்டாங்களாம். ஈவன் 2 wrestlemania நடத்துகிற அளவுக்கு டே 1 டே 2 அளவுக்கு சம்பாதிச்சிட்டாங்களாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் ஃபேன்ஸ் வந்து காசு கொடுத்து அவ்வளோ ரூபா கொடுத்து பார்க்குறாங்க. இப்போ WWE பார்த்தீங்கன்னா நைட் ஆஃப் சாம்பியன் நடத்தும் போது ஃபேன்ஸ் மத்தியில் இருந்த ஒரே ஒரு குறை Roman Reigns தான். ஏன்னா அவ்வளோ ரூபா காசு கொடுத்து அவங்க பார்க்குறாங்கன்னா பெரிய பெரிய லெஜெண்ட் இருக்காங்க அப்படிங்கிறதுனால தான். ஸோ சொன்ன மாதிரியே Cody Rhodes, Randy Orton, John Cena இருந்தாலும் ஃபேன்ஸ் எதிர்பார்த்தது Roman Reigns. வின்ஸ் மெக்மேன் இருக்கும்போது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்காக்குலேருந்து எக்கச்சக்க பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஷோ நடத்துவார். பட் ஆனால் ட்ரிபிள் ஹெச் வந்து ரோமன் ரெயின்ஸையே கூட்டிகிட்டு வரலையே அப்படிங்கிற ஏக்கம் பார்த்தீங்கன்னா சவுதி ஆடியன்ஸ் மத்தியில் இருந்துக்குது. Roman Reigns ஒரு வேளை வந்திருந்தாருன்னா ஒரு குட் ஃபீலோட நைட் ஆஃப் சாம்பியன் முடிஞ்சிருக்குமா. ஃபேன்ஸ் மத்தியில் நைட் ஆஃப் சாம்பியனில் Roman Reigns இல்லாதது ஒரு பெரிய குறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நைட் ஆஃப் சாம்பியன் மட்டும் இல்லை, WWE பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுன் சொல்லிட்டு 2 ஷோ நடத்துனாங்க. ஸ்மாக்டவுன்லேயே 25,000 ஆடியன்ஸு கிட்டத்தட்ட நமக்கு கிடைச்சிருக்க செய்திப்படி WWE பார்த்தீங்கன்னா ஒரு wrestlemania நடத்தி எவ்வளோ சம்பாதிப்பாங்களோ அதே இது இந்த வருடம் ஸ்மாக்டவுனை நடத்தி சம்பாதிச்சிருக்கிறாங்களாம். ஸோ அவ்வளோ காசு கொடுத்து மக்கள் பார்த்துருக்குறாங்க. பட் ஆனால் வித்தவுட் Roman Reigns, அதாவது Roman Reigns இல்லாதது ஒரு பெரிய வருத்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேபி WWE பார்த்தீங்கன்னா மீண்டும் இந்த மாதிரி தப்பு பண்ணாமல் இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ராக்கு ராவுடைய ஜென்ரல் மேனேஜரும் ஸ்மாக்டவுனோட ஜென்ரல் மேனேஜரும் ஒன்றா சேர்ந்து ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்ல போகிறாங்களாம். இது ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்டிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுற ஒரு விஷயம் வந்து பல தாக்கங்களை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. என்னத்தான் சொல்ல போகிறாங்கன்னு தெரில. ஒருவேளை டிராஃப்ட் நடக்க போதே அதை பற்றி சொல்ல போகிறாங்களா, இல்லாட்டா உமன்ஸ்க்கான எவல்யூஷனை பற்றி சொல்ல போகிறாங்களான்னு தெரில. பட் ஆனால் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமா இருந்தால் நல்லா தான் இருக்கும். அண்ட் கைஸ், இன்னொரு அப்டேட்டும் கிடச்சிக்குது. இந்த வாரம் நடக்க போகிற ரால இருந்து WWE evolution பேப்பருக்கான மேட்சஸை கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்களாம். இந்த எவல்யூஷனில் WWE பார்த்தீங்கன்னா உமன்ஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டில் ராயலை கன்ஃபார்ம் பண்ண போகிறாங்களாம். இந்த பேட்டில் ராயலில் 30க்கும் மேற்பட்ட பெண் மல்யுத்த வீரர்கள் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த எவல்யூஷன் பேப்பரில் வெற்றி பெறுற உமன்ஸ் ரெஸ்லருக்கு உமன்ஸ்க்கான சாம்பியன்ஷிப்பை கொடுக்க போகிறாங்களாம். அது SummerSlamக்கு அடுத்த பேப்பரிவான கிளாஸ் இன் பாரிஸ், பாரிஸில் ஒரு பேப்பர் நடக்குல்ல, அதில் வந்து WWE வந்து அந்த சான்ஸை வந்து கொடுக்க போகிறாங்களாம். கேரியன் கிராஸுக்கும் சாமி சைனுக்கும் சவுதி அரேபியாவில் ஒரு மேட்ச் நடத்துனாங்க. ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் கேரியன் கிராஸ் மேலே ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்குது. ஏன்னா அவரை WWE வந்து யூஸே பண்ண மாட்டேங்காங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பேப்பர் மேட்ச், ஆக்சுவலி ஒரு ராஸ் மேட்டரில் கூட ஒரு மேட்ச் விளையாடலை, சரி ஒரு பேப்பர் லெவலில் ஒரு மேட்ச் கொடுத்துருந்தாங்க. இந்த மேட்ச்சில் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து எதிர்பார்த்தது கேரியன் கிராஸ் வின் பண்ணணும் தானா. ஆனால் கேரியன் கிராஸ் தோத்ததுனால சோஷியல் மீடியாவில் இதை வந்து வெளிப்படுத்திருக்கிறாங்க. யூடியூப்பில் இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஃபேன்ஸ் எல்லாருமே கேரியன் கிராஸை தோக்கடிச்சது தப்பான முடிவு, we want carrion cross சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, லைக் வந்து 5.5K, அதாவது 5500 பேர் லைக் பண்ணியிருக்கிறாங்கன்னா 5700 பேர் வந்து டிஸ்லைக் பண்ணியிருக்கிறாங்க. நைட் ஆஃப் சாம்பியனில் நடந்த சாமி சைன் வர்சஸ் கேரியன் கிராஸ் மேட்சை வந்து 51%, 100க்கு 51% வந்து ஃபேன்ஸ் வந்து பிடிக்கலை. ஏன்னா சாமி சைன் வந்து எவ்வளோ வின் பண்ணிட்டாரு, கேரியன் கிராஸை வின் பண்ணியிருக்கலாம், இதில் சாமி சைனை வின் பண்ண வச்சது எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அன்லைக் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சாமி சைனுக்கு இப்படி ஒரு எதிர்ப்பு இருக்குன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. ஏன்னா கேரியன் கிராஸை வந்து ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு ஃபேன்ஸ் நினச்சாங்க, அவரை தோக்க வச்சுட்டாங்கல்ல, அதனால் இதை யூடியூப்பில் அப்லோட் பண்ண வீடியோ மூலியமாக தாக்கம் படுத்திருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெஸ்லிங் சைக்கிள் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.